Hi friends, welcome to Suha Samayal. இந்த வீடியோ வெள்ளிக்கிழமை நைட் எடுத்தது. அதாவது அடுத்த நாள் காலையில் சனிக்கிழமை அந்த நைட் எடுத்தது. ஒரு இடியாப்ப ஆர்டர் தான், கொஞ்சம் பெரிய ஆர்டரு. நைட்டே வேலையை ஆரம்பித்தோம். அப்போ தான் நாளைக்கு அவங்க கேட்ட டைமில் கொடுக்க முடியும் அடுத்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டு இருந்தோம். அடுத்த நாள் சனிக்கிழமை அன்னைக்கு எங்கள் அக்கா பொண்ணுலாம் வந்திருந்தா. அவள் வந்து நைட்டு எங்கள் அக்கா பொண்ணு, மருமகன், பேத்தி எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லா நைட்டு ஒரு நைட்டு எங்கள் வீட்டில் ஸ்டே பண்ணாங்க. அதுக்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி ஆட்டோவில் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அங்கேருந்து காயல்பட்டினம் வரைக்கும் வந்தோம். காயல்பட்டினத்தில் என் தம்பி பிள்ளைக்கு பேரூட்டு பேரூடுற ஃபங்க்ஷன் இருந்தது, அதனால் வந்திருந்தோம். வரும்போதே எங்கள் பாட்டி எல்லாருமே இருந்தாங்க. வீட்டுக்கு கெஸ்ட்லாம் கொஞ்சம் வந்திருந்தாங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் சாப்பாடு. காயல்பட்டினத்து கலரி கறி தான், வெறுஞ்சோறு, கறி, கத்திரிக்காய் பருப்பு, அதுக்கப்புறமா ரசம். நல்லா சாப்பாடு ரொம்பவே சூப்பராக இருந்தது. நாங்கள் அங்கே போகும்போதே பன்னெண்டரை மணி ஆயிட்டு கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்டுட்டு எல்லாருமே சாப்பிட உட்காந்துட்டோம். வந்தவங்களுக்கும் சாப்பாடெலாம் பரிமாறிட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு ஈவினிங் போல் ரெடி ஆகிட்டோம். இது அந்த பேரூர பிள்ளைக்கு அண்ணன். இந்த பாப்பாவுக்கு தான் இன்றைக்கி பேர் சூட்டு விழா ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. மாஷா அல்லாஹ், என் பிள்ளைக்காக துவா செய்யுங்க. என் தம்பிக்கு இது மூணாவது பிள்ளை. ஃபஸ்ட்டு ஒரு பொம்பளை பிள்ளை, ரெண்டாவது பையன், மூணாவது இந்த பொண்ணு. சாயங்காலம் போல் பேரூர்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம். கல்கண்டு, தேன், சந்தனம், கை துடைக்க டவல் வரைக்கும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. பேரூர்றதுக்கு வந்து எங்கள் சின்ன அப்பா தான் வருவாங்க. இவங்க தான் அவங்க அவங்க தான் வந்து பேர் விட்டாங்க பிள்ளைக்கு. அவளுக்கு என்ன பேர் விட்டாங்கங்கிறத நீங்களே கேளுங்க.
ஃபர்சானா என்கின்ற பெயரை உங்களுக்கு சூட்டியிருக்கிறேன். அர்ஹமர் ராஹிமீன். ஆஃபியத்தோடு வாழக்கூடிய குழந்தையாக, ஆரோக்கியமாக வாழக்கூடிய குழந்தையாக, நீண்ட ஆயுளோடு வாழக்கூடிய குழந்தையாக, இல்மையும் ஃபஹமையும் சார்ந்த குழந்தையாக, உற்றோருக்கும் மற்றோருக்கும் உபகாரம் செய்து வாழக்கூடிய குழந்தையாக, ஆலிமத்தான குழந்தையாக, ஹாஃபிலத்தான குழந்தையாக, ஈரு வகை பாக்கியங்களையும் நிறைவாக பெற்று வாழக்கூடிய குழந்தையாக அர்ஹமர் ராஹிமீன் எல்லா நாதாக்களுடைய துவா பரக்கத்தின் மூலமும் உங்களை அமைத்தல் புரிவானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், பேர் சூட்டு விழாவும் சிறப்பாக முடிஞ்சுது. எங்கள் அண்ணன் கையில் பிள்ளைய கொடுத்து எல்லாத்துட்டையும் காட்டி எல்லோரும் பிள்ளைக்காக துவா செய்வாங்க. நீங்களும் இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் என் பிள்ளைக்காக துவா செஞ்சுக்கிறேங்க. பிள்ளைக்கு வந்து ஃபாத்திமா ஃபர்ஜானா அப்படின்னு தான் பேர் விட்டுருக்கு. சாயங்காலம் ஈவினிங் வந்தவங்களுக்கு இந்த மக்ரூனும் அதுக்கப்புறமா சின்ன பிள்ளைங்களுக்கு பிஸ்கட் பாக்கெட்டு தான் கொடுத்தோம். Thanks for வாட்சிங்.